Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் ரயில் நிலையம் செல்லும் சாலையை உடனடியாக சரி செய்ய கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் இருபத்தி ஆறாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினரும் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளருமான பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியன் களம் இறங்கி புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை உடனடியாக மேற்கொண்டார். அவருக்கு பொதுமக்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இருபத்தி ஆறாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் பிரபா சங்கரி பொன்னையா பாண்டியனின் செயல் எப்படி இருக்கிறது, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை டவுன் ரயில் நிலையம் செல்லும் சாலை சேதமான நிலையில் இருந்ததால் பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகள் பெரும் சிரமத்திற்குள்ளான நிலையில் அதனை உடனடியாக சரி செய்திட கோரி பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகள் மாமன்ற உறுப்பினர் பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியனிடம் கோரிக்கை மனுவை வைத்ததன் அடிப்படையில் உடனடியாக இருபத்தி ஆறாவது வார்டு டவுன் பகுதியில் அமைந்துள்ள அந்த ரயில் நிலைய சாலையை புதிய தார் சாலையாக மாற்ற உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். அந்த புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை இன்று இருபத்தி ஆறாவது வார்டு திமுக கவுன்சிலரும் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளருமான பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியன் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர திமுக மாணவரணி நிர்வாகி விஸ்வநாதன், திமுக வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் கலைச்செல்வன், இருபத்தி ஆறாவது வார்டு வட்ட பிரதிநிதி சங்கரன், சிபிஎம் திருநெல்வேலி தாலுகா செயலாளர் துரை நாராயணன், வட்ட பிரதிநிதி செல்வா, கருப்பையா உட்பட பலர் கலந்து கொண்டனர். சேதமான சாலையை உடனடியாக சரி செய்திட கோரிக்கை வைத்த நிலையில் அதன் மீது அதிரடி நடவடிக்கை எடுத்த திமுக கவுன்சிலர் பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியனுக்கு பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகள் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்து வருகிறது.